அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. எவரேனும் பாங்கு சப்தத்தை கேட்ட பின் தகுந்த காரணமின்றி பள்ளிவாசலுக்கு தொழுவதற்கு செல்லாவிட்டால் அங்கேயே தொழுது அவருடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய போது, தகுந்த காரணம் என்ன என்று சஹாபிகள் கேட்டார்கள். பயம் அல்லது நோய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலில் கூறினார்கள். விளக்கம்: தனித்து தொழுவதினால் கடமை நிறைவேற்றிவிட்டாலும் தொழுகைக்காக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் வெகுமதியும் கிடைக்காது என்பதே தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது என்பதன் கருத்தாகும். ஜமாஅத்துடன் தொழாத தொழுகை கூடாது என்ற ஹதீஸ்களும் கருத்து இதுவே. மேலும் இந்த தொழுகைக்கு நன்மைகளும் வெகுமதிகளும் கிடைக்கவில்லையோ அது என்ன தொழுகை? இது நமது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் கருத்தாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.